வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்க கூடாது சொல்றாங்க, அது எதனால?
இப்போ வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்கிறது எதை சாரம்னா அறிவை சாரும். ஏன்னா வடக்கு பக்கம் தான் காந்த முள் இருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. வடக்கு பக்கம் தான் காந்த முள் இருக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வடக்கு பக்கம் வந்து இயல்பா பூமி சுழற்சியில வடக்கு பக்கம் தான் மேக்னெட்டிக் வேவ்ஸ் வெளிப்பட்டு இருக்குது. இப்ப நம்ம வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்கிறதுனால நம்மளுடைய பிரெயின் சிம்டம், ஏன்னா எப்பவுமே வந்து நம்ம இயல்பா இருக்கும் போது, விழிப்புல இருக்கும் போது உடல் அவயங்கள் எல்லாம் வேலை செய்யும். நம்ம தூங்கும் போது நம்மளுடைய பிரெயின் மட்டும்தான் வேலை செய்யும். அது ஒரு கிரியேட்டிங் பண்ணிட்டு இருக்கோம். கனவுகள், விழிப்புக்கு அப்புறம் தூக்கத்துல கனவு, மற்ற வேலைகள்லாம் இந்த பிரெயின் தன்னால செயல்பட்டுட்டே இருக்கும். அப்படி செயல்படும் போது இந்த காந்த பக்கம் பார்த்து படுக்கும் போது பல பாதிப்புகள் வரும். இது அறிவியல் படியே சொல்றாங்க. வடக்கு வடக்கு பக்கம் பார்த்து தூங்குறதுனால அவங்களுக்கு சரியான தூக்கம் வரல, எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு, டிஸ்டர்பன்ஸா ஃபீல் பண்றாங்க, சரியா தூக்கம் இல்லாதனால மூளை பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் நடக்குது. தொடர்ச்சியா தூக்கம் இல்லைன்னா என்ன ஆகும்? ஒரு ஒரு மாத காலம் நான் தூங்குறேன் எனக்கு சரியா தூக்கம் வரல, தூங்குறேன் சரியா தூக்கம் வரலன்னா இரிட்டேட்டிங்கா இருக்கும். மென்டல் ஸ்டேஜ் கூட போவோம், நம்ம மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைக்கு கூட போவோம். அதனால வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்க வேணாம்னாங்க. அது அறிவுக்கு நல்லது.
அதுக்கப்புறம் கருவண்டு வீட்டுக்கு வந்தா ஆகாதுன்னு சொல்றாங்க, அது உண்மையா பொய்யா?
ஆஹ் கருவண்டு வீட்டுக்கு வந்து அபசகுனம், கெட்டது நடக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. உண்மையாலுமே கருவண்டு வீட்டுக்குள்ள வந்தா வீட்டுக்கு ஆபத்தா அப்படின்னு கேட்டா உண்மையாலுமே ஆபத்து தான். என்ன ஆபத்துன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலகட்டத்துல அந்த காலகட்டத்துல இன்னைக்கும் கூட வீடுகள் கூரைகள் கொம்புகள் வச்சுதான் இன்னைக்கு நிறைய வீடுகள் இருக்கு. கிராமப்புறங்கள்லயும் நகரத்துல கூட இருக்கு. கொம்புகள் போட்டு, மூங்கில் கொம்புகளை போட்டு கூரை அமைச்சாங்க. கருவண்டு என்ன பண்ணும், வீட்டுக்குள்ள வந்தா அது எது மரமா இருக்கோ அந்த மரத்தை தொலைக்கும். தொலைச்சி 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 ஓட்ட போடும். இப்ப மூங்கில்ல அமைச்ச வீட்டை இது வந்து தொலை போட்டுக்கிட்டே இருந்தா என்ன ஆகும், ஒரு காலகட்டத்துல கொம்பு உடையும், கூரையே இடிஞ்சு விடும். அப்போ கருவண்டு வந்தா எதுக்கு ஆபத்து? வீட்டுக்கு ஆபத்து. இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், கருவண்டு வீட்டுக்குள்ள வந்தானே ஐயோ ஏதோ அபசகனம் நடக்கும்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. இன்னைக்கு நம்ம காங்கிரீட் போட்டு கட்டியிருக்கோம். இதை நினைச்சு யாரு பயப்படணும்? கருவண்டு வந்தா பயப்படுறது ஓலை வீடு இருக்கிறவங்க பயப்படணும். இது வந்து புறத்தை சார்ந்தது இந்த கேள்வி.
அதே மாதிரி பாம்பு கடிச்சா பழி வாங்குமா? நம்ம அடிச்சா அது பழி வாங்குமா?
பாம்பு வந்து நிறைய பேரை பழி வாங்குது. இப்ப கூட லேட்டஸ்டா ஒரு டிவி நியூஸ்ல செய்தியில போட்டுருக்காங்க, பாம்பு ஒருத்தரை தொடர்ச்சியா தரத்தி தரத்தி இருபது வருஷமா பழி வாங்குச்சு அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. இந்த செய்தியெல்லாம் உண்மைன்னு கேட்டீங்கன்னா இந்த செய்தியெல்லாம் பொய். இதெல்லாம் மூட நம்பிக்கையை சார்ந்தது. எந்த பாம்புமே பழி வாங்காது.
எந்த பாம்புமே பழி வாங்காது. பாம்புகளை அடிச்சு கொல்லக்கூடாது. பாம்புகள் உணவு சங்கிலியில ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. பாம்புகள் விவசாயத்துக்கு ரொம்ப உதவியா இருக்க அப்படின்றதுக்காக பாம்புகளை அடிக்க கூடாதுன்னு சொல்ல வந்தாங்க. அப்படியே பாம்பு அடிச்சாலும் தலையில அடிக்கணும். ஏன்னா உடம்புல அதுக்கு விஷம் கிடையாது. உடம்ப அடிச்சு விட்டுட்டு அடிக்கும் போது அது தலைப்பக்கம் திரும்பி கடிச்சிடும். அதனால எடுத்த உடனே அடிக்கிறதா இருந்தா விஷப்பாம்பா இருந்தா தலையில அடிச்சிடணும் அப்படின்னு சொல்றதுக்காக உருவாச்சுதான். உடம்புல அடிச்சுட்டு விடக்கூடாது, தலையில அடிச்சிடணும் அப்படின்னு சொன்னது அது பல்லுல விஷம் இருக்கிறதுக்காக. மத்தபடி பாம்பு பழிவாங்கும் அப்படின்னு சொல்றதெல்லாம் மூட நம்பிக்கையை சேர்ந்தது.
கழுதை போட்டோ வந்து என்னை பார் யோகம் வரும்னு போட்டிருக்கு, அது உண்மையா பொய்யா?
ஆஹ் ஆஹ் உம் ஆமா, உண்மையாலுமே கழுதையை பார்த்தா யோகம் வருமா அப்படின்னா என் பொண்டாட்டி கூட கழுதுதான், என் கணவன் கூட கழுதுதான், டெய்லி பாக்குறேன் என்ன யோகம் வருது அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. ஆனா உண்மையாலுமே கழுதையை பார்த்தா யோகம் வரும்னு அர்த்தம் என்னன்னா அது அறிவை சார்ந்தது. கழுதை எப்படி உழைக்குதோ, கழுதை வந்து அதிகமா பொதி சுமக்கும், அதிகமான தூரம் பயணம் மேற்கொள்ளும். அப்போ கழுதைய பார்த்தா நமக்கு உழைக்கணும், கடினமா சோம்பேறியா இருக்கக்கூடாது, நல்லா உழைக்கணும் அப்படின்னு கத்துக்கணும். எல்லா தொழில்களுமே முன்னுக்கு வந்தவங்க, பெரிய ஆளானவங்க, பிசினஸ்ல இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய கடின உழைப்பு இருக்கும். சில பேர் ஏமாத்தி வந்திருப்பாங்க, அதை பத்தி நம்ம பேச தேவையில்ல. கடின உழைப்பு இருக்கக்கூடியது எந்த தொழிலும் அவங்கள கைவிட்டது கிடையாது. அதனால கழுதைய பார்த்து அது போல கடின உழைப்ப நாம நம்ம தொழில போடணுன்றதுக்காக தான் கழுதைய பார்த்தா யோகம் வரும்னு சொன்னது. கழுதைய உழைப்ப பார்க்கணும், இது அறிவை சார்ந்தது.
அதுக்கப்புறம் அந்த கோவில்ல போய் மந்திரிச்சு கயிறு கட்டுறது அதெல்லாம் உண்மையா பொய்யா?
உம்
அதனால என்ன நன்மைகள், அதனால என்ன தீமைகள்?
உம் சரி, சில பேருக்கு வந்து மந்திரிச்சு கயிறு கட்டி கட்டி விடுவாங்க கோவில்ல. சில பேருக்கு மட்டும்தான் கயிறு கட்டி விடுவாங்க, எல்லாரும் கயிறு கட்டிக்க தேவையில்ல. அது எதற்கு பண்ணாங்கன்னா, ஒரு காலகட்டத்துல பயம் அப்படின்ற ஒரு எப்படி சொல்றது மனம் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாத்துக்குமே பயப்படுவாங்க சில பேர். ஐயோ இன்னைக்கு எக்ஸாம் அப்படின்னு நினைச்சாலே காய்ச்சல் வந்துடும். ஐயோ இன்னைக்கு நான் வந்து இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போதே அவங்களுக்கு பயம், பயத்தினால அவங்களுக்கு காய்ச்சல் வந்துடும். இப்படி இந்த பயம் சுபாவம் கொண்டவங்களுக்கு அந்த காலகட்டத்துல மனோ ரீதியாவும் அறிவு ரீதியாவும் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. எப்படி கொடுத்தாங்கன்னா, கயிறு கட்டி விட்டாங்க. சாமி உன்னை பாத்துக்கும், இனிமே அது உன்னை காப்பாத்தும் அப்படின்னு ஒரு தைரியத்துக்காக கயிறு கட்டி விட்டாங்க. இந்த கயிறை கட்டணும்னு நமக்கு நம்பிக்கை வந்துடும். இன்னைக்கு நூறு பேரை நான் அடிப்பேன்டா, கயிறை கட்டிட்டுண்டா, இன்னைக்கு எல்லாம் காலிடா அப்படின்னு ஒரு தைரியம் வரும். இன்னைக்கு கயிறு கட்டிட்டுண்டா, எக்ஸாம்ல நம்ம பாஸ்டா, தைரியமா போய் எழுதுடா, சாமியா அருள் கொடுத்துருச்சுடா அப்படின்னு தைரியமா போகிறதுக்காக அவனுடைய அறிவும் மனமும் பயத்துல இருந்து வெளியே வந்து தைரியமா செயல்பட கயிறு கட்டி விட்டாங்க. அது ஒரு நம்பிக்கை தான். அது எல்லாரும் கயிறு கட்டி இன்னைக்கு சுத்துறதுனால மூட நம்பிக்கையா மாறிடுச்சு. எல்லாரும் கட்டி கயிறு கட்டிக்க தேவையில்ல. பயத்தின் சுபாவம் கொண்டவங்களுக்கு தைரியத்துக்காக கொடுக்கப்பட்ட ஒரு மருத்துவ முறை தான்.
அது போலதான் மந்திரிச்சு அனுப்புறதும், பேய் பிடிச்சிருச்சு எதையோ பார்த்து பயந்துட்டான் அப்படின்னுவாங்க. பயத்தினால மனதுக்கு ஒரு வியாதி வந்திருக்கும், அதுதான் பேய் பிடித்தல் நிகழ்வு. அந்த நிகழ்வுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்க, மந்திரிச்சு அனுப்புவாங்க. அவன் கொஞ்சம் தைரியமாயிடுவான், நம்மளை பிடிச்ச பேய் போயிடுச்சு அப்படின்னு அவன் மீண்டு வருவான். இதெல்லாம் மனதளவுல அறிவளவுல உளவியல் மருத்துவ முறை, உளவியல் ட்ரீட்மெண்ட், சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் அந்த காலகட்டத்துல பண்ணது. இப்போதைக்கு பேய் பிடிக்கிறதுக்கான ஒரு விஷயங்கள்லாம் வந்து மூட நம்பிக்கை தான். கயிறு கட்டுறது வந்து ஒரு நம்பிக்கை, அறிவுக்கும் மனசு
ஜல்லிக்கட்டுல வந்து குடிக்கிறதுக்கு மாறி கூட கை கொடுக்கணும். அதுவும் ஒரு மூடநம்பிக்கை தானே.
இல்ல.
பாவம் நிறைய பேர் பல பேர் குடிக்காம இருக்காங்க.
சாமி தண்டிச்சிரும் பயந்துகிட்டு, ஆமா சாமி தண்டிச்சிரும் பயந்துகிட்டு கயிறு கட்டி இருக்குன்னு நம்பி குடிக்காம இருக்கிறாங்கல்ல. எவ்வளவு பேர் சாமி கிட்ட போய் கயிறை கட்டிட்டு வந்து குடிக்காம இருக்கிறான்.
ஒரு மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு அந்த மாதிரி கண்டிப்பா.
அந்த நம்பிக்கை நல்லது தானே. ஆமா, மாலை போட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து குடிக்காம இருக்கிறானே, நாற்பத்தெட்டு நாள் எவ்வளவு நல்லது, அவன் குடும்பத்துக்கு எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா? அது போல நம்பிக்கை வந்து நம்ம உடல், மனம், அறிவு, இந்த நன்மை, இந்த அகம், இது நல்லா இருக்கிறதுக்காக தான் பல வழிமுறைகள் உருவாயிருக்கு. உளவியல் மருத்துவத்துல இருந்து மனம், உடல் நன்மைகளுக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. புற பருவநிலை கால மாற்றங்களுக்கு ஏற்ப இதுல இன்னொன்னு இருக்கு, சகுனம் பத்தி பார்ப்போம். இதுல நம்ம பார்க்க வேண்டியது சகுனம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த சகுனம் பார்க்கறதுனா என்ன அப்படின்னு பார்த்தா, இது பொதுவா புறத்தை சார்ந்ததுதான். இது என்னென்ன அப்படி இருக்குன்னு பார்த்தா, அந்த காலகட்டத்துல பருவநிலை, நேரம், நாள், கிழமை, மாதம் இதை பார்த்து பருவநிலை மாற்றங்களை பார்த்து சகுனம் பார்த்துதான் ஒவ்வொரு வேலையும் செய்ய வேண்டியது இருக்கும். உதாரணத்துக்கு நான் ஒரு நாலஞ்சு பேர் சொல்றேன். மீனவன் இருக்கான், எந்த நேரத்துல கடலுக்கு போனா புயல் வராம இருக்கும், மழை வராம இருக்கும், எப்போ எந்த திசையில மீன்கள் கூட்டம் அதிகமா இருக்கும் அப்படின்னு அவன் கணிக்கணும்னா அந்த காலகட்டத்துல இந்த சகுனம் பார்த்தாங்க. கடலோரத்துல இருந்து பார்ப்பாங்க அந்த காலகட்டத்துல மீனவன், ஆஹா இன்னைக்கு அந்த இடத்துல மேகம் கூடி இருக்கு, இந்த இடத்துல வானம் வெளுப்பா இருக்கு, நீரோட்டம் இந்த மாதிரி இருக்கு, காத்து இந்த திசையில வீசுது, இதை பொறுத்து நம்ம படகை இப்படி செலுத்தினா இந்த பக்கம் போய் மீன் பிடிச்சிட்டு வரலாம். இப்படி பார்த்ததுதான் சகுனம். வெளியே கிளம்பும் போது, ஒரு தொழிலுக்கு செய்யும் போது என்ன பார்க்கணும், என்ன பா யார் பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தா அது ஒரு ஒரு தொழிலை சார்ந்தவங்க. இப்ப குயவன் இருக்கிறான், எந்த திசைக்கு போலாம், எங்க போனா செம்மண் நல்லா இருக்கும், எந்த செம்மண் எடுத்தா பானை பிடிக்கலாம், எப்ப மழை பெய்யும், எப்ப வெயில் அடிக்கும், இதை பார்த்துதான் அவன் பானைய செஞ்சு வைக்க முடியும். அப்புறம் தான் அவன் புடம் போட முடியும். இப்படி சகுனம் பார்க்கறது. குயவன் என்ன சகுனம் பார்த்தாங்கன்னா கால தட்ப வெப்பநிலை சகுனம் பார்த்தாங்க. விவசாயி சகுனம் பார்த்தாங்க. என்ன சகுனம் பார்ப்பாங்க? காலையில எழுந்து காத்து எந்த திசையில வீசுது, அப்ப அந்த திசைக்கு ஏத்த மாதிரி நெல்லை தூத்துவாங்க அன்னைக்கு.
நெல் அடிப்பாங்க. காத்து எந்த திசையில இருக்கு அந்த திசைக்கு நெல் அடிப்பாங்க. இப்படி விவசாயி போய் பருவ தட்ப வெப்ப நிலைகள் பார்த்து நாத்து நட்டாங்க, களை எடுத்தாங்க, அறுவடை செஞ்சாங்க, விவசாயம் பண்ணாங்க. அப்ப விவசாயி, மீனவன், குயவன் இது போல ஒவ்வொருத்தரும் சகனம் பார்த்து செயல்பட்டாங்க அந்த காலகட்டத்துல. இந்த காலகட்டத்துல அதெல்லாம் தேவையானா தேவையில்லை. இந்த காலகட்டத்துல மொபைல் கையில இருக்கு, என்னென்ன செய்யணும் எப்படி செய்யணும் எல்லா வழிமுறைகளும் தெரியும். அதனால சகுனம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தூங்கி இருந்தவுடனே பருவம் எப்படி இருக்கு, கால தட்ப வெப்ப நிலை எப்படி இருக்குன்னு பார்த்ததுதான் சகுனம். இது நம்பிக்கை தான். இன்னைக்கு மூட நம்பிக்கையா மாறிடுச்சு. இதுதான் சகுனம் பார்த்தது. இன்னைக்கு இதை விட்டுட்டு நம்ம என்ன பண்றோம், விதவை எதிர்க்க வந்தா சகுனம் பாக்குறது, அவன் வரானா பாரு திருட்டு பையன், இவன் மூஞ்சில முழிச்சாலே விளங்காது அப்படின்ட்டு ஓடிப்போம். பூனை குறுக்கு போச்சுன்னா ஐயையோ இன்னைக்கு அபசகுனம் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. சகுனம் பாக்குறதுன்றது தட்ப வெப்ப நாள் நேரம் கிழமை பார்க்குது, பஞ்சாங்கம் பார்த்த மாதிரி. ஆஹ் ஸ்பெஷலா கருப்பு சார்ந்து ஏதாவது குறுக்க வந்துட்டா ஐயையோ விளங்க விளங்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. பூனை வந்து குறுக்க வருதுன்னா என்ன அர்த்தம்னா, நம்ம வீடுகள்ல பூனை வளர்த்தோம்னா அது எப்பவுமே நம்ம கிளம்புற நேரத்துல நம்ம காலு குறுக்க தான் வந்துகிட்டு இருக்கும். ஏன்னா அது காலை உரசி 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 வரும். அப்படி ஏன் உரசுதுன்னா அது ஏதாவது உணவு வைக்க சொல்லும். நம்ம பாலோ சாதமோ வீட்டுல இருந்து கிளம்பும் போது பூனை குறுக்க வந்தா அதுக்கு பாலோ சாதமோ வச்சுட்டு நம்ம போகணும், ஜீவராசிகளை பார்க்கணும். இன்னொன்னு, நம்ம வெளியே போகும்போது குறுக்குல பூனை ஓடியா இருக்குன்னா அது எதையாவது ஒண்ணு விரட்டிக்கிட்டே ஓடும். எலியோ பல்லியோ ஓனானையோ ஏதோ ஒண்ணு விரட்டிக்கிட்டு ஓடும், குறுக்க ஓடும். அந்த நேரத்துல நம்ம பார்த்து போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்து போகணும், விலங்கு குறுக்க போகுது அப்படின்னு. மத்தபடி ஒண்ணும் கிடையாது. பூனைக்கு அதுக்கு அது சம்மந்தம், அது மூட நம்பிக்கையில தான் வரும். பூனை குறுக்க வந்தா ஆஹ் சில பேர் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, காட்டு விலங்கு குறுக்க போகும், அது போச்சுன்னா பதுங்கி இருக்கும், பார்த்து போகணும், அதுக்காக பூனைய சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க.
நாடகம் போனாலும்.
ஆனா அப்படி கிடையாது. ஏன்னா பூனையை பார்த்து புலி வந்து புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்குச்சுன்னு சொல்லியிருக்காங்க. புலியை வச்சு நிறைய சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்றவங்க பூனையை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பூனைன்னு சொல்றது பூனைக்காக தான். இப்போ இன்னைக்கு நாம வகுப்புல மூட நம்பிக்கை அதை பத்தி தெளிவா பார்த்தோம். மூட நம்பிக்கைன்னா அறிவற்ற செயல். அந்த அறிவற்ற செயல்ல ஜாதியை தீற்று, விதவை, சகுனம் பார்த்தது, இதெல்லாம் வந்து அடங்குது. மத்தபடி நம்பிக்கைகள்ல உடல், மனம், அறிவு சார்ந்து என்னென்ன நன்மைகள் வச்சிருந்தாங்களோ அதையும் பார்த்தோம். என்னென்ன பருவநிலை மாற்றத்துக்கு ஏற்ற புறம் சார்ந்து என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைச்சதோ அதையும் பார்த்தோம். இதோட இந்த வகுப்பு முடிஞ்சது. அடுத்த வகுப்புல வேற ஒரு தலைப்பை பத்தி நம்ம பார்க்கலாம். சரிங்களா?